ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ, எப்படி நானும் பத்திட்டு ஐக்கலா ஐக்கம்மா அங்கே போகலாம். முன்னாடி டென்த்தில் நல்லா செக்கிங் மல்லு பா பீப்பா.
Hello friends, welcome to Thenthural channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் நிலத்துல கடலை பிடுங்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இதுதாங்க கடலை கொல்லி. முதல் நாள் இன்னைக்கு பறிக்கிறதுனால சாமிக்கு வழிபட்டுட்டு தான் பறிக்கணுன்றதுனால தேங்காய் உரிச்சிட்டு இருக்காங்க. இவங்க என்னுடைய மூத்தாரு. அவங்களோட நிலமும் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அவங்களும் கடலை பிடுங்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. இப்போ சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணிடலாம். சாமி மாதிரி ஒரு கல் எடுத்து கழுவி அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூசி சாமி மாதிரி வச்சு வழிபட்டுட்டு முதல்ல பிடுங்குற காய் வந்து சாமிக்கு படையல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் காய் பறிப்போம். வேர்க்கடலை பறிக்கிறது பார்த்திங்கன்னா பெரியவங்க சின்னவங்கன்னு இல்லாமல் குட்டி வாண்டுலேருந்து எல்லாருமே வேலை செய்வாங்க. அவங்க அவங்க நிலத்துல அவங்களே எல்லா வேலையுமே செஞ்சுப்பாங்க. எந்த பயிர் அறுவடை பண்ணாலும் முதல்ல வந்து நம்ம குலதெய்வத்தை நினச்சி எதனா ஒரு கல்லுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு தீபாராதனை காமிச்சிட்டு அப்புறம் தான் நம்ம அறுவடையை ஆரம்பிக்கணும். இப்போ மஞ்சள் பூசியாச்சு, பொட்டெல்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிட வேண்டியது தான். ஒவ்வொரு வருஷமும் வைகாசியில் வேர்க்கடலை விதைச்சி புரட்டாசியில் அதை பிடுங்குவாங்க. இப்போ நம்ம சாமி கும்பிட்டுடலாம். ஒவ்வொரு முறையும் நம்ம விதைக்கும் போதும் இல்லைன்னா அறுவடை பண்ணும்போதும் குலதெய்வத்தையும் சூரியனையும் நமஸ்காரம் பண்ணிட்டு செஞ்சால் அந்த அறுவடை வந்து அமோகமாக வரும்னு சொல்லுவாங்க. நேற்று நைட்டு தான் மழை பெஞ்சுது. அதனால இன்னைக்கு நாங்கள் வேர்க்கடலை அறுவடைக்கு ஆரம்பிச்சிட்டோம். இது போல் முதல்ல பிடுங்குற செடியை சாமிக்கு வச்சு படையல் பண்ணணும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை பிடுங்கிறதுலேருந்து அதை பறித்து உணர்த்தி மூட்டை கட்டி வைக்கிற வரைக்குமே நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். எங்கள் நிலத்துல வர வேர்க்கடலை தான் எங்களுக்கு சமையலுக்கு, எண்ணெய்க்கு, அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் விதைக்கும் சேர்த்து வச்சுப்போம். வேர்க்கடலை தோட்டத்துக்கு காலையிலே வந்துடுவோம். சாப்பாடு, காலை சாப்பாடு, மதிய சாப்பாடுலேருந்து எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு யானை கட்டி தூங்குற வரைக்கும் எல்லா பொருளுமே செட்டாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ சாமி வழிபாடு முடிஞ்சிடுச்சு. அடுத்து நம்ம பிடுங்கலாம். வேர்க்கடலை செடியோட இலையெல்லாம் பழுத்து வாட ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு 10 நாள் கழித்து பிடுங்கிருந்தோன்னா ஓரளவுக்கு பிஞ்சு இல்லாமல் எல்லாமே நல்லா தரமான காயாக பிடுங்கிருக்கலாம்.
மழை பெஞ்சதும் பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் இல்லாமல் நிலம் காட்டு ஓரமாக இருக்கிறதுனால காட்டு விலங்கோட அட்டகாசம் அதிகமாக இருக்கும். அதனால வேர்க்கடலையே பிடுங்க ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொரு செடியிலையும் இந்த வருஷம் காய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த காய் பார்த்தீங்கன்னா நல்லா தேறி விளைஞ்சிருக்கு. இப்போ இதை உடச்சி காமிக்கிறாங்க பாருங்க. நாங்கள் விதைச்சது பார்த்தீங்கன்னா வெள்ளை வேர்க்கடலை விதைச்சிருக்கோம். இதுலேயே செகப்புன்ட்டு ஒரு வகை இருக்குது, அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ திவா குட்டி பிடுங்குறாங்க. நிலத்துல பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வேலை செய்வாங்க. இது மாதிரி ஒவ்வொரு கொடியாக பிடுங்கிட்டு மண் இந்த மாதிரி உதறிடணும். அப்போ தான் நம்மளுக்கு காய் பறிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். திவா குட்டி அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நிறையவே செடி பிடுங்குனாங்க. நம்ம நிலத்துல வேர்க்கடலை இருக்கிறதுனால நம்மளுக்கு சுத்தமான வேர்க்கடலை எண்ணெய் கிடைக்குது. நம்ம சமையலுக்கும் நல்லா வாசமாக டேஸ்டியாக நம்ம சமைச்சிக்கலாம். பரீட்சித்தும் அவங்க அப்பாவுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் ஒவ்வொரு செடியாக பிடுங்கி பிடுங்கி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அங்கே பாருங்க, நியானா குட்டி கூட பிடுங்கிட்டு இருக்காங்க. பரீட்சித் விட ஒரு வயசு சின்ன குழந்தாவ. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே நிலத்துல இறங்கி வேலை செய்வாங்க. இப்போ பரீட்சித் பிடுங்கிறது பாருங்க, ஒரு செடியை மட்டும் பிடுங்கல, 3 செடியை அவன் கவர் பண்ணியிருக்கான். ஒவ்வொரு செடியை ஒவ்வொரு செடியை அப்படியே பிடுங்கிட்டே போறான் பாருங்க.
லைனா பிடிச்சி பிடுங்குறான். அப்பா.
இது போல செடி எல்லாமே பிடுங்கி இந்த மாதிரி லைனாக வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல எல்லாத்தையுமே கும்பலாக சேர்த்து வச்சு பறிக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
அம்மா பாரு.
நாங்கள் காலையிலே வரும்போது மாடையும் பிடிச்சிட்டு வந்தாச்சு. ஓரத்தில் இருக்கிற வரப்பில் கட்டி வச்சாச்சு. மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் நாங்கள் காய் பறிக்க ஆரம்பிச்சிருவோம். வெயில் நிறைய இருக்குன்றதுனால இந்த மாதிரி குச்சி வெட்டி இந்த மாதிரி கட்டிட்டோம்னாக்கா நம்மளுக்கு நிழல் வரும். இல்லைன்னா வெயிலே தான் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் கொடி இந்த மாதிரி பிடிச்சி முறுக்குனீங்கனாக்கா எல்லா வேர்க்கடலையுமே உங்களுக்கு கழண்டு வந்துடும். பார்க்க ரொம்ப ஈஸியான வேலையாக தான் தெரியும். ஆனால் 4-5 நாள் நம்மளே அதை பறித்து எடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கையெல்லாம் எரிச்சல் எடுத்துக்கும். விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா கூலி தான் அதிகமாக இருக்குது. இப்போ நிலத்துல வச்சிருக்கிறவங்கள விட கூலிக்கு போயிட்டு சம்பாதிச்சவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அவங்க 4 மரக்கா வேர்க்கடலை பறிச்சாங்கன்னா அதில் ஒரு மரக்கா வேர்க்கடலை அவங்களுக்கு கொடுத்துடணும். அதனால ஆள் யாருமே நாங்கள் வைக்காம நானும் என்னோட கணவர் குழந்தைங்க மட்டுமே பறிச்செடுத்தோம். தக்ஷிக்கும் பரீட்சித்துக்கும் நல்ல பசி. அங்கே பாருங்க நின்றுட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஈவினிங் ஒரு 4 o'clock வரைக்குமே பறிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பால் கறக்கிறதுக்காக வந்தாச்சு. இதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் தான் போகணும் வேர்க்கடலை கொல்லிக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு. நிலா தெரியுது பாருங்கள். நாங்கள் இப்போ மாடுக்கு பால் கறக்கிறதுக்கு கொட்டாய்க்கு வந்திருக்கிறோம். ஒரு 4 மணி போல் எழுந்திரிச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொட்டாய் வந்து மாட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு 7 மணிக்கெலாம் வேர்க்கடலை நிலத்துக்கு போயிடணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள். ரெண்டாவது நாளும் உட்காந்துட்டு பறிச்சிட்ருக்கோம். ஆனால் ஓரளவுக்கு தான் எங்களால் கவர் பண்ண முடிஞ்சது. இன்றைக்கி வந்து அண்ணா அண்ணி எல்லாருமே ஊர்லேருந்து வரதா சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டாங்க. ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் வேர்க்கடலை நிலத்துக்கு போகலை. அடுத்த நாள் அண்ணா அண்ணியோடு சேர்ந்து எல்லாருமே போயிட்டு வேலை செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மூணாவது நாள் பார்த்திங்கன்னா அண்ணன் அண்ணி ரெண்டு அண்ணனுமே வந்திருந்தாங்க. பசங்கள்லேருந்து எல்லாருமே வேலை செஞ்சு மூணாவது நாள்ல எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எல்லாரும் கும்பலாக உட்காந்துட்டு இளையராஜா சாங் கேட்டுட்டு கதை பேசிகிட்டே பறிக்கிறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. என்னதான் தனியாக வேலை செஞ்சாலும் குடும்பத்தோடு சேர்ந்து செய்யும்போது வேலையை ரொம்ப ஜாலியாக இருக்குது. குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே வேர்க்கடலை பறிச்சாங்க. சின்ன பசங்க ஒரு குட்டி குட்டி பாத்திரத்தை வச்சுட்டு அது ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொட்டிகிட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாம் கொஞ்ச நேரம் வேர்க்கடலை பறிச்சுட்டு அதுக்கப்புறம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எல்லாமே எங்கள் அண்ணன் பசங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் இவங்க கூட ஜாலியாக இருந்துட்டு பசங்களெல்லாம் பார்த்துக்கிட்டே வேலை செய்கிறதுக்கு வேலை செஞ்சதே தெரியல, ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இது பார்த்திங்கன்னா காய் பறித்த கொடி. இதை காய வச்சு மாட்டுக்கு தீவனமாக கொடுக்கலாம். இப்போ வேர்க்கடலையெல்லாம் நல்லா வெயிலில் உணர்த்தி இது வந்து நம்ம மூட்டை பிடிச்சி வச்சிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தேன்துறல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.